திருமூலர் திருமந்திரத்தை உங்களுக்கு தொடர்ந்து சொல்லுகின்றேன். இனிய இனிது இறை வழிபாடு. இறைவனை வழிபட்டார் எண்ணிலா தேவர். அவனை வழிபட்டு அங்கு ஆமாறு ஒன்றில்லை. அவனை வழிபட்டு ஆங்கு ஆமாறு காட்டும் குருவை வழிபடின் கூடலும் ஆமே. பள்ளியில் கல்வி பயில ஒரு மாணவனுக்கு ஆசிரியர் தேவைப்படுகிறார். கடையில் புத்தகத்தை வாங்கி மாணாக்கனே படித்து எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வது கடினமானது. ஆசிரியரின் துணையோடுதான் மாணாக்கன் கல்வியை பயின்று தேர்ச்சி பெற முடியும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பதை எல்லோரும் அறிவர். அதைப்போல்தான் இறைவரின் திருவருள் எல்லையற்றது. இறைவனின் பேரருளை பெறவும் வேதத்தின் நாயகனாக விளங்கும் இறைவனின் மாட்சியை நாம் புரிந்து கொண்டு நல்லறமாகிய இல்லறத்திலோ துறவரத்திலோ ஈடுபடுவதற்கு நமக்கு வழிகாட்டியாக இருக்க ஒரு குருவும் தேவைப்படுகிறார். பரம்பொருளாகிய இறைவனை பல கோடி தேவர்கள் வழிபட்டிருக்கின்றனர். நாம் இறைவனை வழிபட முதலில் ஒரு ஞானாசிரியரை நாட வேண்டும். குருவின் துணை காட்டுதலோடு இறைவனை வணங்கும் முறைகளை அறிந்து வழிபட வேண்டும். அதற்கு முன் வேதத்தின் கருத்துக்களையும் இன்பம், துன்பம், இல்லறம், தர்மம், பாவம், புண்ணியம், மோட்சம் இவைகளைப் பற்றிய கருத்துக்களையும் நாம் குருவிடம் கேட்டு கற்றுணர வேண்டும். திருவருள் பெற குருவருளே துணை செய்யும். ஆதலால் இறைவனை வணங்கி வழிபடுவதோடு குருவையும் கும்பிட்டு வழிபட வேண்டும். இதை வலியுறுத்தவே திருமூலர் இறைவனை வழிபட்டால் மட்டும் போதாது, குருவையும் வழிபட வேண்டும் என்று தனது திருமந்திரத்தில் கூறியுள்ளார். திருமந்திரத்தை தொடர்ந்து சொல்லுகிறேன். அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.